நீங்க பாத்துட்டு இருக்க லாரா அப்படிங்கிற பையன் பிறக்கும் போதே ஒரு டிரான்ஸ்ஜெண்டரா பிறக்கிறாங்க. ஆனா அப்படி இருந்துமே இவனுக்கு ஒரு பொண்ணா வாழணும் அப்படிங்கிற ஆசையில கேர்ள்ஸ் போட்ட ட்ரெஸ் எல்லாத்தையுமே போட்டுட்டு அவங்களோடய இவன் வாழ்க்கையை வாழ தொடங்குறான். இது எதனாலன்னு பாத்தீங்கன்னா, லாரா அப்படிங்கிறவனுக்கு ஒரு மிகப்பெரிய டான்சர் ஆகணும் அப்படிங்கிறது ஆசைங்க. இவன் படிக்கிற ஸ்கூல்ல கேர்ள்ஸ் மட்டும் தான் டான்ஸ்ல சேர முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இவன் தன்னை பொண்ணாவே நினைச்சிட்டு அவனோட வாழ்க்கையை வாழ தொடங்குறான். அது மட்டும் இல்லாம இவன் ஸ்கூல்ல இருக்கப்போ ஒரு கிளாஸ் கூட தண்ணி குடிக்க மாட்டாங்க. எங்க நம்ம ரெஸ்ட் ரூம் போறப்போ நம்மளோட அடையாளம் மத்த பெண்களுக்கு தெரிஞ்சிருமோ அப்படிங்கிற பயத்துல தாங்க இந்த மாதிரிலாம் தயங்கி தயங்கி அவனோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்திருக்கான். கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் இவனோட கடின உழைப்புனால அவங்க ஸ்கூலோட டான்ஸ் டீம்ல இவனை செலக்ட் பண்ணிடுறாங்க. இனிமேலாவது நம்ம முழுமையான ஒரு பெண்ணா மாறணும் அப்படிங்கிறதுக்காக பக்கத்துல இருந்த ஒரு டாக்டர் கிட்ட ஆபரேஷன் பண்றதுக்காக கேட்க போயிருந்திருப்பான். அவங்களும் ஏகப்பட்ட டேப்லெட்ஸ் இவனுக்கு கொடுக்குறாங்க. இவனும் அந்த டேப்லெட் எல்லாத்தையுமே போட்டுட்டு பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ஒரு நாள் இவன் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கப்போ அவனுக்கு இன்ஜுரி ஆயிருதுங்க. இதனாலேயே அவனை டான்ஸ் டீமை விட்டு ரிமூவ் பண்ணிடுறாங்க. அடுத்த மாசம் நடக்க இருந்த டான்ஸ் கல்ச்சுரல்ஸ்ல இவனால கலந்துக்க முடியாமலே போயிருது. இதை கேட்கவுமே ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாங்க. இனியும் நம்ம யாரையும் நம்பாம நம்மளே கஷ்டப்பட்டு நம்ம ஒரு முழுமையான பொண்ணா மாறுவோம்னு சொல்லி ஏகப்பட்ட முயற்சி எடுக்க ஆரம்பிக்கிறாங்க.